தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வலி தோய்ந்த குரலில் திடீரென ஒரு புது ஆடியோ வெளியிட்ட அண்ணன் seeman அவர்கள், அந்த ஆடியோவில் அவர் என்ன பேசியுள்ளார், எது சம்பந்தமான விடயம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வடமாநிலத்தவர் மேலே திடீர்னு பாசம் இருப்பது போலவும், தமிழர்களில் வந்து திட்டமிட்டு அவர்கள் வந்து தவறானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலி பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து தான் அண்ணன் seeman அவர்கள் பேசியிருக்காங்க. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். வடமாநில தொழிலாளர் விவகாரத்தில் குறிப்பிட்டு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொய்யான தகவலை தொடர்ந்து பரப்பிட்டு வராங்க. இதற்கிடையே நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்கார். தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர் தாக்கப்படுவதை தொடர்ந்து பொய்யான தகவல்களை சிலர் பரப்பி வருகின்றனர். இது போன்ற தாக்குதல்கள் எதுவும் நடைபெறவே இல்லை என்று இரு மாநிலமும் தொடர்ந்து விளக்கம் அளித்ததாக வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையே இது போன்ற பதட்டங்கள் அதிகரிக்க நாம் தமிழர் சீமானும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் வந்து குற்றம் சாட்டுகிறார். அது யாரை சொல்கிறாரு அப்படின்னா காங்கிரஸ்ன்னு நான் நேரடியாக இந்த இடத்துல சொல்லிடுறேன். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதற்கிடையே வந்து இது தொடர்பாக அண்ணன் seeman வெளியிட்ட ஆடியோவில் பல விஷயங்கள் அவர் குறித்து பேசியிருக்காருங்க. முதல்ல வட மாநிலங்களில் இருந்து வருகிற தொழிலாளர்களுக்கு உள்நுழைவு அனுமதி, அதாவது இன்னர் லைன் பெர்மிட் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வழங்கணும்ட்டு அரசுக்கிட்ட தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறோம். வடகிழக்கு மாநிலங்களில் ஏற்கனவே இந்த முறை இருக்கிறது. வெளி மாநிலங்களில் இருந்து வருவோரின் தரவுகளை அரசு சேகரித்து வைத்திருக்க வேண்டும். அவர்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள், என்ன வேலைக்கு வருகிறார், எங்கே வேலை செய்கிறார்கள், எங்கே தங்க போகிறார்கள், எவ்வளவு காலம் இங்கே தங்கியிருப்பார் என்ற பதிவுகள் அரசிடம் இருந்தால்தான் குற்ற செயல்கள் குறையும். அவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு பல உதாரணங்கள் இருக்கவே செய்கின்றனர். நாம் ஒவ்வொரு வடமாநில தொழிலாளர்களையும் தாக்கவில்லை, அவர்கள் நம்மை தான் தாக்கியுள்ளார்கள். அதை விட்டுவிட்டு தமிழர்கள் வன்முறையாளர்கள் என்றும் தமிழர்கள் தாக்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள். தமிழர்கள் சோம்பேறிகள், உழைக்க மாட்டார்கள் என்று அவமானப்படுத்துவது மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. வட மாநிலத்தவர்கள் வரும் முன்பு இங்கு எந்த தொழிலும் நடக்கவே இல்லையா? அப்போது யாரும் ஹோட்டல் நடத்தவே இல்லையா? சாலைகள் போடவே இல்லையா? யாரும் விவசாயம் செய்யாமலே இருந்தாங்களா? கடந்த 5 ஆண்டுகளில் தானே இதெல்லாம் நடந்தது. அதற்கு முன்பாக நாம் எப்படி இருந்தோம்? மற்றவர்கள் வந்து வேலை செய்து கொடுத்தால்தான் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஒன்றும் இங்கே கிடையவே கிடையாது. வட இந்தியர்கள் இல்லை என்றால் தமிழகத்தில் வேலையே நடக்காது என்பது போல பலரும் பேசி வருகிறார்கள். அதாவது தமிழர்கள் சோம்பேறிகள், வேலை செய்ய மாட்டார்கள், குடித்துவிட்டு போதையில் இருப்பார்கள் என்கிறார்கள். அப்படியானால் குடித்துவிட்டு போதையில் இருப்பவர்களை நோக்கித்தானே நாம் இதை கேட்க வேண்டும். அவர்களை நோக்கி எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் தமிழர்கள் வன்முறையாளர்கள் என்று திட்டமிட்டு பரப்பி வருகிறார்கள். பொய்களை பரப்பி வரும் இவர்கள் வட இந்தியர்கள் மீது ஏன் இந்த திடீர் பாசம்? வரட்டும், வேலை செய்யட்டும், கிளம்பட்டும், அங்கு சென்று வேலை செய்யட்டும். அவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்தால் எனது வாழ்வுரிமை பறிபோய்விடும், ஓட்டுரிமை கொடுத்தால் எனது நாட்டுரிமை பறிபோகும், நிலமற்ற நபராகி அடித்து விரட்டப்படுவேன். இமயம் வரை பரவியிருந்த தமிழர்கள் இந்த பகுதிக்குள் சுருங்க வேண்டிய நிலை வந்தது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நமக்கான நிலத்தை நாம் இழந்தால் நாம் அடிமையாகி விடுவோம். இதுதான் கோட்பாடு. நிலமற்ற இனம் அவமானகரமானது. எதுவரை மொழி நீள்கிறதோ அதுவரை உனது இடம், எதுவரை மொழி வாழ்கிறதோ அதுவரை உன் இனம். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் திட்டமிட்டு வன்முறையாளர்கள் என்று பொய் பரப்புகிறார்கள். வட இந்தியர்கள் மீது இப்போது என்ன திடீர் பாசம்? தமிழர்கள் மீது வெளியே தாக்குதல் நடத்தும் யாருமே இதற்காக குரல் கொடுக்கவே இல்லையே. மற்ற மாநிலங்களில் தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். இதை உறுதி செய்ய தமிழகம் ஏதாவது ஒரு குழு அனுப்பியுள்ளதா? எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியான பிறகு வேறு ஒரு நிலைப்பாடு எடுத்துள்ளார். வட இந்தியர்களை உள்ளே நுழைத்து அவர்களை பாஜக வாக்காளராக மாற்ற முயல்வதாகவும் இதை ஒருபோதும் திமுக அனுமதிக்காது என்று ஸ்டாலினே பேசியுள்ளார். அதே ஸ்டாலின் இப்போது வட இந்தியர்கள் மீது கை வைத்தால் எந்த கொம்பனாலும் அடக்குவோம் என்று சொல்கிறார். வரலாறு முழுக்க இதுதான் நடந்தது. இலங்கையிலும் இதுதான் நடந்தது. ஆதிக்குடிகள் யார் என்பதாலே இங்கு பிரச்சனை நடக்கிறது. நமது அண்டை மாநிலமே நமக்கான நீரை தருவதில்லை. நீர் உரிமை கேட்டால் சொந்த நாட்டிலே கர்நாடகாவில் தமிழர்களுக்கு என்ன வேலை? அப்போதெல்லாம் ஏன் யாருமே பேசவில்லை என்று அண்ணன் seeman அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வலி தோய்ந்த மொழியில் அவர் வந்து பேசியிருந்தாருங்க. அதை கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதை வந்து நம்மளுடைய சேனல் அப்படியே வந்து கனெக்ட் பண்ணி போட முடியாது. ஆனால் அண்ணன் பேசியதற்கான அந்த ஆடியோ நம்மக்கிட்ட இருக்குது. அதற்கான லிங்க்கை நான் கீழே ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் கேளுங்க. அந்த விஷயத்தை அப்படியே பதிவு பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. அண்ணன் seeman அவர்கள் என்ன கூறியிருக்கார் அப்படிங்கிற அத்தனையும் நான் சொல்லியிருக்கேன். அவர் பேசியதில் உண்மையாகவே உங்களுக்கு நீங்கள் தமிழ் தேசியவாதியாக இருக்க வேண்டும், இல்லாமலும் இருக்கலாம். நீங்கள் இந்த காணொலி பார்க்கக்கூடியவர் திராவிட சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டவராக கூட இருக்கலாம். ஆனாலும் கூட அவர் கூறிய அந்த விடயத்தில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க மறக்காமல் பின்னூட்டத்தில் சொல்லுங்கள். ஒரு இன்னர் லைன் பெர்மிட் இருக்குது அப்படிங்கிறது எந்த வகையிலும் சீமானுக்கு பயனாக வரப்போகிறது கிடையாது. அது முழுக்க முழுக்க தமிழகத்திற்கும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதல்வருடைய ஆட்சிக்கும் தான் பயனுள்ளதாக இருக்கும். எங்கே பிரச்சனைனாலும் உடனே வந்து அவர் யார் அப்படின்றத பார்த்து பட்டுன்னு அவர் இங்கே இருக்கார் அப்படின்ட்டு ரொம்ப இலகுவாக காவல்துறைகளும் போய் அவரை அணுகி அவரை வந்து அரெஸ்ட் பண்ண முடியும். இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட பொறுப்பும் இல்லாமல் அறிவில்லாமலும் செயல்பட்டு கொண்டு ஒரே அடியாக நாம் தமிழர் மீது வந்து பழியை போட்டு அவர்கள் ஒரு வன்முறையாளர்கள் போல, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணங்கிற மாதிரியான கட்டமைக்க நினைக்கிறது அவர்களுடைய கையாலாகாத தனத்தை தான் இங்கே காட்டுகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத பின்னோட்டத்தில் தெரிவிங்க.